ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறம் மூணு பச்சை மிளகாய், அப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு, அப்புறம் கருவாயிலை, இது எல்லாமே போட்டு நல்லாவே வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் சக்தி மசாலா இருக்குல்ல, அதில் மட்டன் மசாலா அதை வாங்கி நம்ம அந்த எண்ணெய் கூட போட்டு நல்லாவே அதை வதக்க ஆரம்பிச்சிடணும். அதிலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் அந்த மசாலாலேருந்து. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து மட்டனை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த வேக வைக்கிறதுக்காக நான் மட்டன் கூட தேவையான அளவு தண்ணி, ரெண்டு பெரிய வெங்காயம், அப்புறமா ரெண்டு தக்காளி, இது எல்லாமே போட்டு உப்பும் சேர்த்து போட்டு நல்லாவே அவிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மசாலா கூட அதையும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதையும் அரைச்சி ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சி அதையும் விட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருப்போம், அதனால் இதுவே போதும். அதுக்கப்புறம் குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிட்டு கொஞ்ச நேரம் கொதி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா குழம்பு தயாராக இருக்கும். உங்கள் வீட்லையும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.